ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து வீடியோ வடிவில் அப்டேட் பண்ணுறோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் வழங்குவது தொடர்பான ஒரு சூப்பரான குறிப்பாணையானது அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டிருக்கு. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து 60 வயதில் ஓய்வு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய நபர்களுக்கு அரசினுடைய ஓய்வூதிய நலத்துறையின் சார்பில் கூடுதல் ஓய்வூதியம் தொடர்பான அறிவிப்பை சமீபத்தில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதாவது ஒரு அரசு ஊழியர் வந்துட்டு 60 வயதில் வயது மூப்பின் காரணமாக ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா அவருடைய வாழ்க்கை செலவுகள் சமாளிப்பதற்கு, அதிகரித்து வரக்கூடிய மருத்துவ செலவுகளை சமாளிப்பதற்கு அவருடைய ஓய்வூதியத்தை 65 வயதிலிருந்தே உயர்த்தி வழங்கணும் அப்படின்றது நீண்டகால கோரிக்கை. இது வந்துட்டு அரசு ஊழியருடைய, அதாவது 65 வயது நிறைவடையும் போது 5% கூடுதல் ஓய்வூதியம், அதே போல் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அப்புறம் அதாவது 70 வயது நிறைவடையும் போது 10%, 75 வயது நிறைவடையும் போது 15%, இந்த மாதிரி அவருடைய வயதிற்கேற்ற ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் வயதிற்கேற்ற ஓய்வூதியத்தை கூடுதலாக வழங்கணும் அப்படின்ற மாதிரி நீண்டகால கோரிக்கை. இது வெறுமனே அரசு ஊழியர் அந்த ஓய்வூதியனுடைய கோரிக்கை மட்டும் கிடையாது. நாடாளுமன்ற நிலைக்குழுவானது ஏற்கனவே வந்துட்டு கூடுதல் ஓய்வூதியம் தொடங்கக்கூடிய வயதை 65லேருந்தே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பரிந்துரையும் செஞ்சிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அரசாங்கம் அது தொடர்பான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. அதாவது பட்ஜெட்லேயே அறிவிப்பு வெளியாகும் அப்படின்ற மாதிரி பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ஆனால் அந்த அறிவிப்பு வெளியாகாதால தற்பொழுது பார்த்தீங்கன்னா 80 வயது அல்லது அதற்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு அந்த கூடுதல் ஓய்வூதியம் தொடர்பான அந்த விதிகளை வந்துட்டு தற்பொழுது ஓய்வூதிய நலத்துறை வெளியிட்டிருக்காங்க. அதாவது சிசிஎஸ் விதிகள் 2021 விதி 44 துணை விதி 6 தேவைகளுக்கு ஏற்ப ஒரு சில மாற்றங்களை அறிவித்திருக்காங்க. ஸோ அதில் வந்துட்டு இது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் கூட இன்னும் ஒரு சில இடங்கள்ல அந்த குழப்பம் நீடிக்குது. அதாவது எந்த நாள்லேருந்து அவருக்கு அந்த கூடுதல் ஓய்வூதியம் 80 வயது நிறைவடையும் போது அந்த கூடுதல் ஓய்வூதியம் 20% எப்போ இருந்து வழங்கணும் அப்படின்ற மாதிரி குழப்பம் நீடிக்குது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு அரசு ஊழியர் உதாரணத்திற்கு இப்போ ஜூலை மாதம் 20ஆம் தேதி பிறந்திருக்கிறார் அப்படின்னா அந்த ஜூலை மாதத்தில் அவருக்கு ஜூலை மாதம் 20ஆம் தேதி அவர் 80 வயது நிறைவு செய்கிறார் அப்படின்னா அந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் தேதியிலேருந்தே அவர் வந்துட்டு அந்த 20% கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கு தகுதியுடையவர் ஆகிறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் 80 அந்த ஜூலை முடிவடைந்து அடுத்த மாதத்திலிருந்து பெறதில்லை. ஜூலையில் அவர் 20ஆம் தேதி பிறந்திருந்தாலும் கூட ஜூலை மாதத்திலிருந்தே அவருக்கு அந்த கூடுதல் ஓய்வூதியத்தை அனுமதிக்கணும் அப்படின்ற மாதிரியும் இந்த கருத்துருவில் பரிந்துரை செஞ்சிருக்காங்க. ஸோ அதே போல் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் நாடாளுமன்ற நிலைக்குழுவின பரிந்துரையாக இருக்கக்கூடிய 65 வயதிலிருந்தே கூடுதல் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய ஒரு திட்டமும் கண்டிப்பாக அரசாங்கம் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே வந்துட்டு அந்த மத்திய அரசினுடைய அந்த கூட்டு பணியாளர் சங்கத்தின் சார்பாக திரு சிவ்கோபால் மிஸ்ரா அவர்கள் மீண்டும் வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் அரசாங்கம் தொடர்பாக எந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.